kallakurichi அப்படின்னாலே இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? கள்ளச்சாராயத்துல கண்ணீர் விடும் மாவட்டம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விட்டாங்க. எதற்கெடுத்தாலும் ஆளுக்கு முன்னாடி வந்து நிப்பாரே ஸ்டாலின் அவர்கள். ஏன் இந்த கள்ளக்குறிச்சியிலே அறுபது பேர் இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க, நூற்றுக்கும் அதிகமானவர்களுக்கு கண் பார்வை போயிருக்கிறது. ஒரு முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த மக்களை நேரடியாக வந்து சந்திக்கணுமா வேணாமா? தன் மகனை அனுப்பி பத்து லட்சம் ரூபாவை கொடுத்து மக்களை வெறும் பணத்தால வாயில அடிச்சு இன்னைக்கு வாயை மூட வைக்கின்ற ஒரு கேவலமான ஒரு அரசு தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில எத்தனை எத்தனை பேர் இன்னைக்கு கள்ளச்சாராயத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களே, கொஞ்சம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் பிளாஷ்பேக் பண்ணுங்க, கொஞ்சம் எல்லாருமே கவனத்தை ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி செலுத்துங்க. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் கருப்பு கொடி தூக்கிட்டு கண்டு கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு மதுவை ஒழிப்போம், மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி உங்க வீட்டு வாசல்லையே நீங்களும் உங்க மனைவியும் உங்க மகனும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் மதுவை ஒழித்தே தீர வேண்டும் என்று சொன்னீர்களே, இன்னைக்கு உங்க ஆட்சி தானே நடக்குது. ஏன் அந்த மதுவை ஒழிக்கவில்லை என்று kallakurichi மக்கள் சார்பாக எங்கள் நாங்கள் கேள்வி எழுப்புறோம். உங்க தங்கச்சி தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த அரசுக்கு மக்கள் மீது எந்த விதமான அக்கறை இல்லைன்னு சொன்னாங்க. உங்க ஆட்சி வந்து இப்ப மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் மீது இந்த அரசுக்கு என்ன அக்கறை என்பதை மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு நேற்று சட்டசபையில சொல்றாரு முதலமைச்சர், பெண்களை பாதுகாக்கின்ற ஒரு அரசுன்னு சொல்ற. உண்மையிலேயே பெண்களை பாதுகாக்கின்ற அரசா? தாய்க்குலங்களை நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு எத்தனை எத்தனை ஆயிரம் பெண்கள் தங்கள் தாலிகளை இழந்து விதவைகளாக குழந்தை குட்டிகளோட இன்னைக்கு எப்படி வாழ்க்கை நடத்துவது என்று தெரியாத அளவு இன்னைக்கு அத்தனை பெண்களும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. கொஞ்சம் கூட வாய் கூசாம பொய் பேசுறீங்களே, எப்படி அதை உங்களால முடியுது? இது பெண்களை பாதுகாக்கின்ற ஒரு அரசு அப்படின்னு எப்படி நீங்க சொல்றீங்க? எந்த வகையில் பெண்களுக்கு இந்த அரசு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சாலை மேம்பாட்டுக்கு பத்தாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோன்றாங்க. எங்கேயாவது ஒரு சாலை தமிழ்நாட்டுல சிறப்பா இருக்கா? யோசிச்சு பாருங்க. சென்னையில இருந்து நான் காலையில ஆறு மணிக்கு கிளம்பி இதோ இப்ப வந்து சேர்றேன். வழி நெடுக்க சாலை முழுக்க குண்டும் குழியுமாக எந்த சாலையும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இருக்கிறது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில ஏன் இந்த அளவு சாவு நடக்குது என்பதற்கு நிச்சயமாக ஒரு வெள்ளை அறிக்கை தர வேண்டும். தேமுதிக சார்பாக உறுதியாக நாங்க சொல்றோம், இந்த வழக்கு சிபிஐ வழக்காக நிச்சயம் மாற்றும் வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த போராட்டத்தில் இருந்து ஓயாது என்பதை இந்த நேரத்தை நான் உறுதியாக சொல்றேன். இது சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும். இங்கு என்ன உண்மையில் நடந்தது என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம இங்க இருக்குது நம்மளுடைய அம்பேத்கர் சிலை, அங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட் போட்டார் கேப்டன் ரிஷிவந்தியம் தொகுதி சார்பா. ஏன் அந்த பஸ் ஸ்டாண்ட நீங்க அகற்றுறீங்க? திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ ஆகிய இரண்டு பேரையும் நான் கேள்வி கேட்கிறேன். ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து கேப்டன் மக்கள் பயன்பாட்டுக்கு தானே கொண்டு வந்தார், எதற்காக அந்த பஸ் ஸ்டாண்ட் அங்கிருந்து அகற்றுறீங்க? இது எல்லாம் அகற்றும் நீங்கள் மக்கள் உயிரை பாதுகாக்க ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா என்ற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், கட்சியினர் எல்லாம் இங்கதான் இருக்கீங்க. அந்த இடத்துல நிச்சயமாக பஸ் ஸ்டாண்ட் கேப்டன் அமைச்சது போல கட்டாயம் கொண்டு வந்தே தீர்வோம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி இல்லை என்றால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்கு நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில அறுபது பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க. எவ்வளவு ஒரு மன வருத்தத்தோட இதை நான் பதிய வைக்கிறேன். நான் முதல்ல கேட்டது, நம்ம கட்சியில யாரும் பாதிச்சு இல்லையே, அங்கதான் நிக்கிறாங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏதோ தேமுதிக ஏதோ குறைச்சி மதிப்பிடாதீங்க, நிக்கிறாங்க பாருங்க இளம் சிங்கல் வீரர்கள். மக்களுக்கும் சரி கழகத்தினருக்கும் உங்கள் அண்ணியாக அன்னையாக ஒரு அன்பு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். தயவு செய்து இந்த ஆளும் கட்சியினுடைய சூழ்ச்சிக்கு நீங்க யாரும் அடிபணிச்சிடக் கூடாது. எதுக்காக இங்க நீங்க தெருவுக்கு நாலு டாஸ்மாக் திறந்து வச்சிருக்காங்க? கள்ளச்சாராயம் வரக்கூடாது என்பதற்காக தெருவுக்கு நாலு டாஸ்மாக் கடை. ஆனா டாஸ்மாக் கடையும் இருக்கு, கஞ்சா விற்பனையும் இருக்கு, கள்ளச்சாராயமும் விற்கிறாங்க. அப்ப இந்த காசெல்லாம் எங்க போகுது? இங்க இருக்கின்ற ரெண்டு எம்எல்ஏ, ஒருத்தர் உதயசூரியன், ஒருத்தர் இன்னொருத்தர் vasantham karthikeyan தான் இதுக்கு முழு பொறுப்பு என்று ஒட்டுமொத்த மக்களே தெரிவிக்கிறாங்க. ஒட்டுமொத்த kallakurichi மக்களே அவங்க தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முப்பது நாற்பது வருஷமாக இங்க இருக்கிற கல்வராயன் மலையில கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இங்க இருக்கிற அத்தனை பேரையும் குடிகாரர்களாக மாற்றியது ஒன்றுதான் திமுக அரசினுடைய சாதனையை ஒழிய வேற ஒரு சாதனை இல்லை. இன்னைக்கு இந்த அமைச்சர் முத்துசுவாமி என்ன சொல்றாரு, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, காலங்காத்தால எந்திரிச்சோடனே குடிக்கிறவங்கள குடிகாரங்கன்னு சொல்லக்கூடாதான், அது சொன்னா தப்பா. அப்ப குடிகாரங்கன்னு சொல்லாம என்ன கலெக்டர்னா சொல்லுவாங்க அவங்கள?
காலையில எந்திரிச்சோடனே குடிக்கிறவங்கள இன்னும் குடிகாரன்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு வக்காலத்து வாங்குற ஒரு அமைச்சர் இருக்கிறாருன்னா இதை விட ஒரு தலைக்குனிவு தமிழ்நாட்டுக்கு என்ன இருக்கிறது என்பதை உங்ககிட்ட நான் கேட்கிறேன். அமைச்சர் முத்துசுவாமி அவர்களே, மக்கள் சார்பாக உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்றேன். உண்மையிலேயே உங்களுக்கு கொஞ்சமாவது சூடு சொரண தன்மானம் இருந்தா இத்தனை உயிர் பலிகளுக்கு பொறுப்பேற்று உடனடியாக தார்மீகமாக உங்க பதவியை நீங்கள் விலகணும்னு சொல்லி நான் கேட்கிறேன். அமைச்சர் வந்து தன்னுடைய பதவியை விலக வேண்டும். இன்னைக்கு இத்தனை உயிர்களை பறிச்சிருக்காங்களே, இன்னைக்கு கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களே ஏன் வாய்மூடி அமைதியா இருக்கீங்க? அங்கொன்னு இங்கொன்னு சும்மா ஒரு அறிக்கை விட்டுட்டு ஏன் வாய்மூடி இருக்கீங்க? இதே தலித் மக்கள் வேற எங்கேயாவது இறந்து போனா வரிஞ்சி கட்டி பேசுறீங்களே திரையுலகினர், அரசியல்வாதிகள், ஏன் யாருமே இன்னைக்கு வாய் திறக்கல? ஒரு உயிரா ரெண்டு உயிரா? அறுபதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இன்னைக்கு இழந்திருக்கும். நூற்றுக்கும் அதிகமானவர்களுக்கு கண் பார்வை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? வெறும் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தா அந்த உயிர்களை நீங்க திருப்ப கொண்டு வர முடியுமா? எதற்காக பத்து லட்சம் தரீங்க? ஒரு ராணுவ வீரருக்கு இறந்து போனா கொடுக்கறீங்களா? ஒரு மீனவருக்கு கொடுக்கறீங்களா? உண்மையில் உழைக்கும் சிறு குறு தொழிலாளிகளுக்கு ஏதாவது கஷ்டம்னா இந்த அரசாங்கம் காசு கொடுக்குதா? எதுக்காக உடனடியாக தன் பையனை அனுப்பி பத்து லட்சம் கொடுத்தாரு தெரியுமா உங்களுக்கு? அவங்களுடைய இன்னொரு முகம் மக்கள் கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக பணத்தை கொடுத்து மக்கள் வாயை அடைத்திருக்காங்க திமுகவினர். யாருடைய காசு? மக்களுடைய வரி பணம். இன்னைக்கு திமுக அறக்கட்டளையோ இல்ல அவங்க சொந்த பணமோ இல்ல, மக்கள் வரி பணத்துல பத்து லட்சம் ரூபாய் இன்னைக்கு எதுக்கு கொடுக்கறீங்க? அப்படி என்ன அவங்க தியாகம் பண்ணி செத்து இருக்காங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இந்த அரசாங்கம் கொடுக்குதுன்னா இது எதற்கான ஒரு முன்னுதாரணம்? இது என்ன முன்னுதாரணம்? இந்த நாட்டை எப்படி கொண்டு போவதற்கென்று ஒரு உதாரணமாக இது இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப உண்மையில் உழைப்பவர்கள், உண்மையில் நாட்டுக்காக உழைப்பவர்கள், இதை இவ்வளவு பேர் காவல்துறை இருக்காங்க, மீனவர்கள் இருக்காங்க, ராணுவத்தினர் இருக்காங்க, தொழில் இன்னைக்கு எவ்வளவு பேர் மக்கள் மக்களுக்காக உழைப்பவர்கள் உயிர் இழந்தா என்ன அவங்களுக்கெல்லாம் நீங்க தருகிறீங்க? இன்னைக்கு கள்ளச்சாராயம், டாஸ்மாக்கு, இன்னைக்கு கஞ்சா விற்பனையில கோடிக்கணக்காக சம்பாதிச்சு அதுல வர்ற காசை வச்சு ஓட்டுக்கு காசை கொடுக்கறது, லஞ்ச ஊழல் செய்யறத தவிர இந்த திமுக ஒண்ணுமே தெரியாது.
அவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தலை நோக்கி தான் போறாங்களே ஒழிய மக்களுடைய எதிர்காலத்தை நோக்கி இன்னைக்கு திமுக இல்ல. நாற்பதுக்கு நாற்பதும் டார்கெட்டுங்காங்க. இப்ப அடுத்தது இருநூறுக்கு இருநூறு டார்கெட்டுங்கிறாங்க. இப்ப இடைத்தேர்தல் நடக்குதே விக்கிரவாண்டி, அது அடுத்த டார்கெட்டு. எதிர்த்து போட்டியிட அத்தனை பேரையும் டெபாசிட் இழக்க செய்வோம்ங்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய டார்கெட். இன்னைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருஷத்துக்கு வருமானம், அடுத்த வருஷம் அஞ்சாயிரம் ஐம்பத்தாயிரம் கோடி, அதுக்கு அடுத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி வருமானம். இது ஒரு டார்கெட். கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமானதுமே இல்லையா? இன்னைக்கு இவ்வளவு லட்சம் இளைஞர்கள் இங்க வேலை இல்லாம இருக்காங்களே, இந்த இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க இங்க ஏதாவது ஒரு ஃபேக்டரி வந்திருக்கா? ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை இங்க உருவாக்கி இருக்காங்களா? ஒவ்வொரு வாட்டி நாங்க டோல்கேட் கடந்து வரோம், எவ்வளவு பேரு அந்த மல்லிப்பூ விற்கிற, கடலை விற்கிற, எப்படி எல்லாம் இங்க கஷ்டப்படுறாங்கன்றது கண்கூடா பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. நம்ம மக்களை இந்த நிலைமைக்கு கொண்டு சென்றது யார்? நிர்வாக திறமை இல்லாத லஞ்சம் ஊழலுக்கு மட்டுமே பேர் போன இந்த திமுக அரசு தான் காரணம். வெகு விரைவில் இந்த திமுக அரசை மக்களை விரட்டி அடிக்கின்ற ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் நிச்சயம் நடக்கும். அதற்கு இந்த kallakurichi ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு மக்கள் எதிர்ப்பை இன்னைக்கு நம்ம பதிய வச்சிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட எல்லாருக்குமே கேப்டன் சார்பாக, தேமுதிக சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு kallakurichi யில பார்த்தோம்னா இதுக்கு என்ன தீர்வு? இன்னைக்கு எவ்வளவு பெண்கள், எவ்வளவு குழந்தைங்க இன்னைக்கு பாதிச்சிருக்காங்க. இதை இப்படியே நாங்க விட போறது கிடையாது. நிச்சயமாக தேமுதிக சார்பாக கவர்னர் ஆர் என் ரவியை சந்தித்து மக்கள் சார்பாக முறையிட போகிறோம். மத்திய அரசுக்கு இதை இந்த நிச்சயமாக இந்த பிரச்சனையை கவனத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். இங்க ஃபெமிபைசோல் அப்படிங்கிற மருந்து கிடையாது, இதுதான் உண்மை. அந்த மருந்து மட்டும் ஸ்டாக்ல இருந்திருந்தா இவ்வளவு உயிர் நம்ம போயிருக்காது, இது உண்மை. இங்க மருந்து ஸ்டாக் இல்லாதனால ஜிப்மர்ல இருந்து அந்த மருந்து கொண்டு வந்த பிறகுதான் இங்க கொஞ்சம் உயிரை சேவ் பண்ண முடிஞ்சது. ஆனா அதுக்குள்ள எல்லாரும் நிறைய பேர் இறந்துட்டாங்க, நிறைய பேர் கண் பார்வை போயிடுச்சு. ஆனா இது எல்லாம் மூடி மறைச்சு சிபிஐ வழக்கா மாத்தக்கூடாது, இங்க மருந்து ஸ்டாக் இருக்குன்னு பொய் சொல்லுகின்ற இந்த அரசை தேமுதிக சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
மத்திய குழு மருத்துவ குழு ஒண்ணு அமைச்சு இங்க கள்ளக்குறிச்சியில் உண்மை நிலை என்ன என்பதை வெள்ளை அறிக்கையாக மக்களுக்கு தெரியப்படுத்த நிச்சயம் தேமுதிக குரல் கொடுக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம மக்கள் பூராமே வேலை வாய்ப்பு கிடையாது, வருமானம் கிடையாது, வறுமையில் வாடுவதனாலதான் இவங்க கொடுக்கிற அந்த காசுக்கு அடிபணிய வேண்டிய ஒரு நிலைமையில இருக்காங்க. இந்த நிலை மாறணுமா வேணாமா? மக்கள் விரோத திமுக அரசை நம்ம விரட்டணுமா வேணாமா? இன்னைக்கு இவ்வளவு தூரம் மக்களுக்கு தவறு இழைத்த இந்த அரசை உடனடியாக நீங்கள் அடுத்த தேர்தலில் நிச்சயமாக விரட்டி அடித்து ஒரு மக்களாட்சி மலர நீங்கள் எல்லாருமே ஒரு உறுதிமொழி இந்த நாள்ல எடுத்துக்கணும்னு சொல்லி நான் கேட்டு, இதோட நம்ம விட போறதில்ல. இங்க நியாயம் கிடைக்குதான்னு பார்ப்போம், இல்லைன்னா கவர்னரை சந்திப்போம். உள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் நிலைமையை எடுத்து செல்வோம். மத்திய குழு வந்து ஆய்வு செய்து இங்கு இருக்கின்ற மருத்துவத்தினுடைய என்ன உண்மை நிலை என்பதை வெள்ளை அறிக்கையாக தர செய்வோம். உண்மையில் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும் என்ற வரைக்கும் தேமுதிக இந்த போராட்டத்திலிருந்து என்னைக்கும் விலகாது என்பதை உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே தேமுதிக மக்கள் பக்கம் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் உறுதியாக தெரிவிக்கிறேன். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த எல்லாருக்கும் என் நன்றியை சொல்லி, மீண்டும் ஒரு வாட்டி ஆர்ப்பாட்டத்தை சொல்லி, நம்ம கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் இந்த நேரத்தில் மக்கள் சார்பாக இந்த அரசுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம பதிய வைக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
குடியை கெடுக்குது டாஸ்மாக்,
குடியை கெடுக்குது டாஸ்மாக்,
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம்.
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம்.
kallakurichi வீதிகளிலே
kallakurichi வீதிகளே
பெருகுது பெருகுது கள்ள சாராயம்.
பெருகுது பெருகுது கள்ளச்சாராயம்.
குடித்தவர் எல்லாம் மாண்டனரே
குடித்தனர் எல்லாம் மாண்டனரே
கருணாபுரத்து கிராமத்திலே.
கருணாபுரத்து கிராமத்தினிலே.
கருணாநிதியின் புதல்வரே,
கருணாநிதியின் புதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
சென்ற ஆட்சியில் நீங்கள் டாஸ்மாக்கு எதிராக
டாஸ்மாக்
கருப்பு கொடி பிடித்து
கருப்பு கொடி பிடித்து
குடும்பத்தோட நீலி கண்ணீர் வடித்தீரே.
குடும்பத்தோடு நீலி கண்ணீர் வடித்தீரே.
இப்போ அந்த நிலை என்னாச்சு?
அந்த நிலை என்னாச்சு?
இளம் விதவைகள் அதிகமாகிவிட்டனர்.
விலைகள் அதிகமாகிவிட்டன.
அந்த இளம் விதவைகளுக்கு உங்கள் பதில் என்ன?
அந்த விதவைகளுக்கு பதில் பதில் என்ன?
பாட்டிலுக்கும் கமிஷன் உண்டு,
பாட்டிலுக்கும் கமிஷன் உண்டு, பாக்கெட்டுக்கும் கமிஷன் உண்டு.
பாக்கெட்டுக்கும் கமிஷன் உண்டு. அமைச்சர் முதல் அதிகாரிகள் வரை
அமைச்சர் முதல் அதிகாரிகள் வரை அனைவருக்கும் கமிஷன் உண்டு.
அனைவருக்கும் கமிஷன் உண்டு. ஆண்டுக்கு நாற்பத்தாறாயிரம் கோடி வருமானம்.
ஆண்டுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி வருமானம்.
அதிலே உரிமை தொகை, உதவித்தொகை,
அதிலே உரிமை தொகை, உதவி தொகை,
இலவசெல்லாம் கேடு கெட்ட மக்களுக்கு.
இலவசமெல்லாம் கேடுகெட்ட மக்களுக்கு.
ஓட்டுக்கும் கொடுக்கும் பணம் எல்லாம்
ஓட்டுக்கு கொடுக்கும் பணமெல்லாம்
உங்கள் உழைப்பில் வந்த சொந்த பணமா?
உங்கள் உழைப்பில் வந்த சொந்த பணமா?
எவன் வீட்டு அப்பன் வீட்டு பணத்தை
எவன் வீட்டு அப்பா வீட்டு பணத்தை
இலவசமா கொடுக்க நீங்கள் யார்?
இலவசமாக கொடுக்க நீங்கள் யார்?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கள்ளச்சாராய சாவுகளை
கள்ள சாராய சாவுகளை
உடனடியாக தடுத்து நிறுத்து.
உடனடியாக தடுத்து நிறுத்து.
நாளைய தமிழக விடிவெள்ளி
நாளைய தமிழக விடிவெள்ளி
கேப்டனுடைய ஆட்சியில.
கேப்டன்.